வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். அடுத்த வருடம் ஆசிரியர் தினம் வரத்துக்குள்ளே நம்ம எல்லாமே கவர்மெண்ட் டீச்சர் ஆகிறதுக்கு அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அதுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டே இருந்தால் மட்டும் பத்தாது, நம்ம நல்லா படிக்கணும். வாங்க, இன்றைக்கி ஒரு டென் கொஸ்டின் ஜிகே கொஸ்டின் பார்த்துடலாம். டிஆர்பிக்கு யூஸ் ஆகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டென் கொஸ்டின் பார்த்துடலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நேற்று ஒரு டென் கொஸ்டின் பார்த்தோம், அதோட கண்டினியூ தான் இன்றைக்கி ஒரு டென் கொஸ்டின். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். இன்டிஜெனிசேஷன் அட் டெக்னாலஜி என்பதன் நோக்கம் என்ன? தொழில்நுட்பத்தை உள்ளூர் தேவைகளுக்கு ஏற்ப உருவாக்குதல். ஓகே, லெவன்த்து ஒன் நேற்று பார்த்தவங்களுக்கு தெரியும் இது கண்டினியூன்னு. வாங்க டுவெல்த் ஒன் பாருங்கள். செயற்கை நுண்ணறிவு ஏஐ எந்த கோட்பாட்டின் அடிப்படையில் செயல்படுகிறது? இயந்திர கற்றல். ஓகே, கிரையோஜெனிக் என்ஜின் முக்கியமாக எந்த துறையில் பயன்படு பயன்படுகிறது? விண்வெளி ஏவுகணை. த்ரீ டி அச்சிடுதல் எந்த செயல்முறையை அடிப்படையாக கொண்டது? சேர்க்கை உற்பத்தி. பிக் டேட்டா என்பது என்ன குறிக்கிறது? மிகப்பெரிய அளவிலான மற்றும் சிக்கலான தரவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நான் வந்துட்டு கொஸ்டின் எழுதிட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக படிங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். நம்மளும் அச்சீவ் பண்ணுவோம். நம்மளும் அடுத்த வருடம் ஆசிரியர் தினத்தில் நம்மளும் ஆசிரியர் ஆகிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிப்போம் நண்பர்களே. Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.